கடவுள் பசியா இருக்கும் பொழுது அவர் வந்து கனியை தேடுறாரு, தழை இருக்கு, அது பசி ஆத்த முடியாது. அப்போ கடவுள் எதை தேடுறாரு? என்னிடம் விசுவாசம் இருக்கணும், அந்த விசுவாசத்தின் கனி இருக்கா? என்னிடம் ஜெபம் இருக்கணும், அந்த ஜெபத்தினுடைய விளைவுகள் இருக்கிறதா? வெறும் ஜெபம் இருக்கக்கூடாது, அந்த ஜெபம் விளைவுகளை உண்டு பண்ணக்கூடிய ஜெபமா இருக்கணும். There must be consequences for my prayer. அப்போ ஏதோ ஒரு நன்மை கிடைக்கிறது மட்டுமல்ல, என்னிடம் பண்புகள் மாறணும், நேர்மை பெருகணும், நீதி அநீதி அழியணும், நீதி பெருகணும். திருச்சபைக்காக உழைக்கக்கூடிய அந்த பண்பு, தாராள மனம், ஏழைகளை எளியவர்களை அனாதைகளை அரவணைக்கக்கூடிய அந்த அன்பு பண்பு எனக்குள்ள வளரலன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நான் ஜெபித்தாலும் அல்லது ரோமுக்கு போனாலும் எந்த ஊர்ல இருந்தாலும் நான் ஒரு ஆளோ அல்லது சிஸ்டரோ அல்லது குருவானவரோ ஆயரோ அல்லது பாப்பரசரா இருந்தாலும் என்னிடம் கனிகள் இல்லை என்று சொன்னால் ஒன்றுமில்லை, தழைகள் நிறைந்த அத்திமரம் தான். இதைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.